ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A2Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது ஒரு லோ பட்ஜெட்டில் இருக்கிற வீடு தாங்க. ஈஸ்ட் பார்த்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. 50 ரூபா பட்ஜெட்டில் கேட்டிருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 49 lacs தாங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல ஒரு சிமெண்ட் ரோட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. லொக்கேஷன் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். கோவூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கில் உங்களுக்கு வந்து எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் நல்லா இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோக் பீட்டு வேஸ்ட் வாட்டர்லாம் இங்கே வந்து கலெக்ட் ஆகிடும், அதுக்கு பண்ணியிருக்காங்க. மெயின் கேட்டு உங்களுக்கு வந்து அழகாக வுட் டெக்ஸ்சரில் எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியமாகவே உங்களுக்கு வந்து இருக்குது. சிமெண்ட் ரோட்லாம் போட்டு நல்லாவே இருக்குங்க. பக்கத்தில் ஸ்கூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குங்க. பீஸ் அண்ட் க்ரீனர் ஸ்கூல் இருக்குது, ஃப்ரான்சிஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ்ஸு நியர்பையில் இருக்குங்க. இது வந்து பார்க்கிங் ஏரியா, பைக் பார்க்கிங் தான் இருக்குங்க. இங்கே போரு, செப்டி டேங்க்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான எலிவேஷன் டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இது காமன் ரெஸ்ட் ரூமு. இங்கே வந்து படிக்கட்டு கீழே கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. WPC door போட்டு ஒரு இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் பெட்ரூம் வீடு தாங்க. ஆனால் வெளியில் ஒரு டாய்லெட்டும் உள்ள ஒரு அட்டாச் டாய்லெட்டும் அமைஞ்சிருக்குங்க. மெயின் டோருக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அழகான எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி வந்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டீக் வுட்டில் மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கார்விங் டிசைனில் ஃபுல்லாகவே வந்து பாலிஷ் பண்ணி நல்லாவே அழகாகவே பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்க்கிங் இதை காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு. ஒரு 4-5 பைக் நிறுத்தலாம், அந்தளவுக்கு அழகாகவே இருக்குங்க. இந்த பார்க்கிங் டிசைன் ஃபுல்லாக வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட் பார்க்கிங் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. உள்ளே என்ட்ரானோன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 11 அடிக்கு ஒரு 15 அடி இருக்குங்க. நல்ல அழகான ஒரு ஹால் தான். ஒரு ஜன்னல் வச்சு நல்லாவே இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிசைனர் லைட் வச்சு பெயிண்ட் பண்ணி ஒரு லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து அழகாகவே பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு டீசன்ட் சைஸில் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் கிச்சன் இருக்குங்க. நல்ல ஒரு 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 ஃபேமிலி, ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு குழந்தை, இல்லை ரெண்டு குழந்தை, அந்த அளவுக்கு இது காம்பேக்டாகவே இருக்குங்க. இது எல் டைப்பில் உங்களுக்கு கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குது. ஸோ ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு மேலே ஒரு வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 9ன்ற சைஸில் நல்லா அழகாகவே இருக்குது. இந்த கிச்சனு பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு டீக் வுட் டோர் தான். டைல்ஸ் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு டபுள் கலர் ஷேடில் இங்கே ஒரு டிசைனர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஃபீலாக இருக்குங்க. இது ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. பாருங்கள், பெட்ரூமோட சைஸு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட், WPC door போட்டு இந்த டாய்லெட்டும் பண்ணியிருக்காங்க. டாய்லெட்டும் சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். 2 BHK கூட இருக்குங்க நமக்கு. அது வேணால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல லைக் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் வருது. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. Thank you. இதே மாதிரி அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.